மற்றும் நம்ம குருசரன் சார் மற்றும் ஊர் பொதுமக்கள், மகளிர் குழுக்கள், இளைஞர்கள், மக்கள் அனைவருக்கும் 78வது சுதந்திர விழாவை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தில் வருகிற அனைவருக்கும் வருகை வருகை உங்களுக்கு ஆன்லைனில் நீ பதிவு பண்ணணும். அது என்னென்ன பதிவு பண்ணணுங்கிறத நான் நோட்டீஸ் எடுத்து உங்களுக்கு வீடு வேணா கொடுத்துட்றேன். அதை எப்படி பண்ணுங்க, என்னென்ன தகுதியான கரெக்டாக என்னென்ன வேணும், யாருக்கும் 1000 ரூபாய் வரலையோ, மாசம் மாசம் 1000 ரூபாய் வரலையோ அவங்களுக்கு அந்த 18, 19, 20 3 தேதிகளில் அந்த ஆன்லைனில் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த 3 நாள்ல என்னென்ன வேணும், நமக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுங்கிறத கரெக்டா. இப்போ என்னன்னா, என் மேலே ஏச எடுத்து வச்சுக்கலாம், நான் பதவியில் இருக்கிறதே எனக்கு கிடையாது. ஒண்ணு, அங்கன்வாடி டீச்சர்ஸாக இருந்தால் கிடையாது, அங்கன்வாடி சோறு போக கூட இருந்தாலும் கிடையாது, ஒரு பேங்க் ஆப்ரேட்டர் பஞ்சாயத்து ஸ்வீப்பர் இருந்தாலும் 1000 ரூபாய் கிடையாது. இப்போ என்ன சொல்லிருக்கீங்கன்னா, சார் வந்து கார்டு வாங்கிட்டு, ஆதார் கார்டு வாங்கிட்டு போய் நான் கார் அவர் பேர வாங்கிக்குவேன். பணக்கார பெரிய பணக்காரன் கஷ்டப்படுவாங்க, ஜாமீன் போட சொல்லி உடனே கார் வாங்கிடுவோம். அந்த கார்டு இல்லாமல் போனோம்னா கார்டு அவங்க யார் பேர்ல இருக்கும், சார் பேர்ல தான் கார்டு இருக்கும். ஆனால் ஒரு ரூபா வாங்க போட்டது யாரு? நான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் மாட்டிக்கிடுது. பேங்க்ல மகளிர் குழு லோன் லட்சக்கணக்கில் பணம் கட்டுறீங்க, டேக்ஸ் ஃபைல் பண்ணியிருந்தாலும் வராது. ஏன்னா மகளிர் குழு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா லோன் எடுக்கிறீங்க. அதான் வீட்டு லோனு, எந்த லோனு வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு டேக்ஸ் கட்டிருப்பீங்க, அவங்களுக்கு வராது. இப்போ எனக்கு வரல வரலங்கிறது இல்லை, உண்மையான கஷ்டப்பட்டவங்க வராமல் இருக்கக்கூடாது. அது எங்களுடைய